Hi friends, welcome to Yova Kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூன்று வகை சத்தான உடலுக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய நல்ல விட்டமின்கள் நிறைந்த ஆரோக்கியம் நிறைந்த மூணு அரிசியோட பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கருங்குருவை, செகண்டு கருப்புகவுணி, தேர்டு சாமை. ஓகே, அந்த மூணு முத்தான அரிசியும் முத்துக்கள் எப்படி விலையேறப்பட்டதோ அதே போல் நம்ம உடலுக்கு விலையேறப்பட்ட சத்துக்களையும் நியூட்ரிஷனையும் அள்ளித்தர வல்லது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கருங்குருவை. பேரே பாருங்க, கருங்குருவை. குருவை குரு குறுகிய சாகுபடியில் வளர்கிற பயிர் தான் இது கருங்குருவை. ஓகேங்களா? இந்த கருங்குருவை வந்து கிடைச்சா விட்டுறாதீங்க. ஏராளமான நியூட்ரிஷன் விட்டமின் இருக்குது, கால்சியம் இருக்குது, புரத சத்து இருக்குது, அயோடின் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இந்த சத்து பாஸ்பரஸ் இருக்குது. இதில் இதில் இயற்கையாகவே நிறையா சத்துக்கள் அடங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருங்குருவை எது எதுக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருங்குருவையை சாப்பிட்டு சாப்பிட்டு வர அறிவியல் ரீதியாக பார்த்துருக்காங்க, எல்டிஎல் கொலஸ்ட்ரால் வந்து கம்மியாகிறத பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கருங்குருவை அரிசியை நம்ம வந்து தொடர்ச்சியாக சாப்பிட்டு வர நம்ம உடம்புல என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, இந்த சில பேருக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் வயிற்று வலிக்கும் இல்லையா, அந்த மாரி ப்ராப்ளத்தை வந்து கேர் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஜென்ஸுக்கு வந்து விந்தணுக்களை இன்க்ரீஸ் பண்ண மிக முக்கிய பங்கு வகிக்குது இந்த இந்த கருங்குருவை அரிசி. இந்த கருங்குருவை அரிசியில் வேற என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இது வந்து இன்சுலின் சுரப்பை அதிகப்படுத்தி சர்க்கரையின் அளவை கண் கம்மி பண்ணுது. டயட்டை வந்து நம்ம மெயின்டைன் மெயின்டைன் பண்ண இந்த அரிசி வந்து நமக்கு யூஸ் ஆகுது. இதை வந்து நம்ம வந்து இட்லிக்கு போட்டு கருங்குருவை இட்லியாவோ இல்லை தோசையாவோ இல்லை புட்டாவோ நம்ம சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர நம்ம டயட்டுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம உடம்புல உள்ள எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால புற்று செல்கள் வர்றதை வளர்வதை அன்றியவே வர விடாம தடுக்குது. புற்று செல்களை அழிக்க யூஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன், கேன்சர்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு டிசீஸே வராத அளவுக்கு ப்ரிவென்ஷன் பண்ணுறதுக்கே இந்த கருங்குருவை அரிசி வந்து நமக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. இந்த கருங்குருவை அரிசியில் வேற என்ன பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர உங்கள் இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இந்த கருங்குருவை அரிசியில் வேற எந்த பெனிஃபிட்டும் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தோல் பளபளப்பாக மினுமினுப்பாக, அதாவது அரிசி சாப்பிட சாப்பிட உங்கள் உங்கள் அழகை வந்து மேம்படுத்த இதை வந்து உதவி செய்யுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கருங்குருவை பார்த்தாச்சு. அடுத்தது கருப்புகவுணி பார்க்கலாம் வாங்க. கருப்புகவுணி பாருங்க, பார்க்க கருப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இதோட சத்துக்களோ ஏராளம், அபாரம் அபார சத்துக்கள் உள்ளது. இது வந்து இதய ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுது. ஓகேங்களா? இதயத்துக்கு ஓடுற அந்த ரத்த குழாய்கள் உள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரித்து எப்படி குழாய் குழாயடியில் இப்போ வந்து ஒரு தண்ணி பிடிக்கக்குள்ள தண்ணி எப்படி ஃபோர்ஸாக அடிக்குமோ அதேமாரி உங்கள் ஹார்ட்டில் குழாயிலேருந்து உள்ள அட்டப்புகள்லாம் நீக்கி ஃபோர்ஸாக ரத்தம் போனால் எப்படி இருக்கும் உங்கள் ஹார்ட்டு சூப்பராக ஃபங்க்ஷன் ஆகும் இல்லையா? அதை மாரி நீண்ட காலம் ஆயுளோட வாழ இந்த கருப்புகவுணி உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கொஞ்சம் வந்து இந்த அரிசியை வந்து நீங்கள் வந்து ஒன் மந்த் ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த அரிசி என்னன்னா கொஞ்சம் குளுக்கோஸ் அளவை இன்க்ரீஸ் பண்ணும். அதனால சுகர் பேஷண்ட் உள்ளவங்க ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. மற்றபடி இந்த அரிசி ரொம்ப நல்ல அரிசி. சுகர் பேஷண்ட் இல்லாதவங்க நீங்கள் வீக்லி ஒன்ஸ் கூட எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம். இதில் வந்து குளுக்கோஸ் அளவை அதிகரிக்குது. அதாவது லோ சுகர் பேஷண்ட் இருக்கிறீங்களே அவங்களுக்கு சொல்கிறேன், இந்த கருப்பு கவுனியை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு லோ சுகர் ப்ராப்ளத்தை கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இதில் இதய ஆரோக்கியம் மேம்படுது, சிறுநீரகத்தை பலப்படுத்துது, கல்லீரலை பலப்படுத்துது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, மெக்னீசியம், பாஸ்பரஸ், துத்தநாகம் சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த இந்த சத்து இதில் அதிகமாக இருக்குது. அதனால இந்த அரிசியை வந்து நீங்கள் வந்து பொங்கல் வச்சு சாப்பிடுங்க ஒன்று, இல்லாட்டினா வந்து ஸ்வீட் மாரி வச்சு சாப்பிடுங்க, இல்லை கஞ்சி அரைச்சி குடிங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த அரிசி வந்து நீங்கள் சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர உங்கள்கிட்ட உங்களோட உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் குறைஞ்சி உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். கை கால் மூட்டு வலி, கொடைச்சல் இதெல்லாம் வந்து இல்லாமல் போகும். இந்த அரிசி நீங்கள் சாப்பிட்டு வந்தால் நீங்களே ஒரு ஃபீல் பண்ணீங்க, புது எனர்ஜி கிடைச்ச மாதிரி. நீண்ட நாள் ஆயுளோட வாழணுமா இந்த அரிசி சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசி பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணுது, கண்ட்ரோல் லெவலில் வைக்கிது இந்த அரிசி. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருப்பு கவுனியை வந்து நீங்கள் அளவோடு சாப்பிட்டு வாங்க, அதிகமாகவும் சாப்பிட தேவையில்லை. நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்லாம், இல்லை மந்த்லி ஒன்ஸ் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் உள்ளவங்க மந்த்லி ஒன்ஸ் சாப்பிடுங்க, லோ சுகர் உள்ளவங்க வீக்லி ஒன்ஸ் சாப்பிடுங்க. அடிக்கடி ச வந்து ரொம்ப அடிக்கடி வந்து ஒரு நாளைக்கு ஒரு நடை அப்படி சாப்பிட்றது மட்டும் வேண்டாம். ஏன்னா இதில் காட்மியம் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து இது வந்து கொஞ்சம் சாப்பிட்டா வயிற்றுக்கு பிரச்சனை பண்ணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டா ஒன்றுமே பண்ணாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாமை பார்க்கலாம். பேரே பாருங்கள், சாமை தெரியுதுங்களா? இந்த சாமை அரிசியை நீங்கள் பொங்கல், மிளகு பொங்கலோ இல்லை சக்கரை பொங்கலோ இல்லை உப்புமாவோ கஞ்சோ இல்லை நீங்கள் எது வேணாலும் அரைச்சி புட்டோ எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இந்த சாமையில் தண்ணி இந்த அதாவது வந்து அதிகப்படியான தண்ணி தாகம் அடிக்கும் சில பேருக்கு, இந்த வெயிலில் வேக்கூர் வரும், அந்த மாரி உள்ளவங்க இதெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. கல்யாணம் ஆனவங்க புதுசில் வந்து குழந்தை தரிக்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா அது சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த மாரி வந்து உங்கள் கர்ப்பப்பையில் உள்ள அந்த கருதிசுக்களை பாதுகாத்து கரு வந்து மு கரு முட்டை ஃபெர்டிலேஷன், அதாவது அது இம்ப்ரூவ் ஆக உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக பயன்படுத்துது. இந்த அரிசி நம்ம வந்து பாருங்கள், நொய்ய அரிசி மாரியே இருக்குது, ஆனால் சாமை சத்தான அரிசி. இந்த அரிசி முத்தான அரிசி, எப்படி பாருங்க, முத்து மாரி இருக்குது பாருங்க, உட உங்கள் உடலை முத்து போல் ஆக்குற அரிசி. இதை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து சுகர் கண்ட்ரோல் ஆகும். சுகர் பேஷண்ட் நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சுகர் கண்ட்ரோல் ஆகும், பிபி கண்ட்ரோல் ஆகும், கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். அது மட்டும் இல்லாமல் டயட் மெயின்டைன் பண்ணுறவங்க சாப்பிட்டா வெயிட் லாஸ் நல்லா ஆவீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு மீல் சாப்பிட்ட ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் டயட்டில் இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் வந்து உணர மாட்டீங்க. இந்த ரைஸ் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணும் டயட்டை. அப்புறம் இந்த அரிசியில் வேறு சத்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இதை நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லை வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கோங்க. இதை சாப்பிட்டு வாங்க. உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியமாக, உங்கள் உடம்பு வந்து புத்துணர்ச்சியாக, நோய் இல்லாமல் வாழ்வதை நீங்கள் உணர முடியும். இப்போ மூணு முத்தான அரிசி பார்த்தோம்ல, இந்த மூணு முத்தான அரிசிக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை போல் மே மேலும் அரிய தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா என் சேனலுக்கு ஆதரவு தெரியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.